நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம வீடியோவில் சேனலில் பார்த்தீங்கன்னா டியருக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு ஷோ இல்லை மூணு ஷோ நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறோம். அதேமாதிரி இல்லைன்னா தினமும் நம்ம ஏதோ எனி ரெண்டு ஷோன்னாச்சும் நம்ம வெற்றி எடுத்துக்கிறோம் நண்பா. கேரளா லாட்ரி ஃபாலோ பண்ணுறவங்க Kerala guessing மட்டும் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. மற்ற நாலு ஷோவுமே ஃபாலோ பண்ணுறவங்க நாலு ஷோவுமே சேர்த்தே ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி நமக்கு இந்த ஷோவில் மிஸ் ஆனிச்சுன்னா நாளைக்கு கம்பல்சரி அந்த ஷோவில் நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. தொடர்ந்து வெற்றி நம்ம தோல்வி எடுக்கலை. எனக்காச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள்லேருந்து நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நான் இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் ஒரே இதுதான் கொடுத்துருந்தேன். இதே கணிப்பு தான் இருபத்தி மூணுக்கும் கொடுத்துருந்தேன், இதே தான் இருபத்தி நாலுக்கும் கொடுத்துருந்தேன் நண்பா. ஏன்னா நான் ரெண்டுமே ரெண்டு கால்குலேஷனும் ஒரே மாரி தான் வந்துச்சு. நான் இதே கெஸ்ஸிங் தான் எடுத்திருந்தேன். அதனால நான் இதே உங்களுக்கு இதே வீடியோவை ரிப்ளை பண்ணிட்டேன் நண்பா. ஏன்னா இதுலேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி வரும்ன்ட்டு ஒரு ஒரு நண்பர்களும் கேட்டிருந்தீங்க, நேற்று போட்ட வீடியோவே போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று எனக்கு கொஞ்சம் உடம்பு சரிப்படாதனால என்னால் எதுவும் பேச முடியல நண்பா. அதனால நான் சும்மா நார்மலாக எடுத்து போட்டேன். ஏன்னா அந்த வீடியோவில் நம்ம பேசியிருப்போம், இதில் நம்ம பேச வேண்டாம். ஏன்னா ரெண்டு மெத்தனுமே ஒன்று தான் அப்படின்ட்டு எடுத்து போட்டேன் நண்பா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணிக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு பார்த்துருந்தாலும் நம்மளுக்கு இருபத்தி மூணுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மூணு மூணு, அதில் பார்த்தாலும் நம்மளுக்கு மூணு ஆல் போர்டில் நல்ல ஒரு பாஸ் நண்பா. நம்ம இதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் மூணு எல்லாத்துலேயும் மூணு தான் இறக்கியிருந்தோம். இதில் டபுள் மூணு நம்மளுக்கு அடிச்சிருக்கு. நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா நம்மளுக்கு இருபத்தி மூணாந்தேதி. அதே இருபத்தி நாலாம் தேதி பார்த்தாலும் நம்மளுக்கு ஒன்று மூணு ஏழு ரெண்டு போர்டுமே நம்மளுக்கு பாஸு. ஸ்ட்ராங்கு ஒன்று வச்சுருந்தோம், ரெண்டு போர்டுமே நம்மளுக்கு ஒன்றும் பாஸு மூணும் பாஸ் நண்பா. ரெண்டு ரெண்டு நாளுமே நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸு. ஏபிஎஸ் சிபிசி பார்த்தாலும் நம்மளுக்கு மாசு வெற்றி ஒன்று கொடுத்துருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கோம் இருபத்தி மூணாம் தேதிக்கும் இருபத்தி நாலாம் தேதிக்கும். அதேமாதிரி கேரளாவுக்கு கேரளா கெஸிங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ நல்லா ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்தோங்க. ஒன்று ஏழு ஏழு நம்ம ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஏழு வச்சுருப்போம். இருபத்தி மூணாம் தேதிக்கான ரிசல்ட்டில் ஒன்று ஏழு ஏழு, அதுலேயும் நம்மளுக்கு டபுள் போர்டு பாஸ் நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸு மிஸ்ஸு நண்பா ஏழு ஒன்று வச்சுருக்குறோம். ஆனால் நம்ம ஏழு ஏழு ஒன்று, ஆனால் நம்ம நல்லா தான் ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். எல்லாத்துலையும் நம்ம ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம் நண்பா. ஒன்று வருங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் அதுக்கு தான் ஆறு வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கு பதில் நம்ம ஒன்று வச்சு இதில் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு மாசு வெற்றி தான் கொடுத்துருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கான கேசிங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஜீரோவுக்கு நம்ம ஏ போர்டு ஜீரோ சொல்லியிருந்தேன். ஜீரோ நல்லா ஒரு மாசு வெற்றி பாஸ் கொடுத்துருக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு. அதேமாதிரி ஆல் போர்டு நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் கொடுத்துருக்கு நண்பா.
ஏபிஎஸ் சிபிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம். ரெண்டுமே இதில் வச்சுட்டோம் பாருங்க. ஜீரோ பவருக்கு ஜீரோ ரெண்டு ஜீரோ இதுலேயே வச்சுட்டோம் நண்பா. அதனால நம்மளுக்கு இதில் இதில் மட்டும் மிஸ்ஸு நண்பா. ஆனால் இங்கே ரெண்டு ஜீரோ ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்கள். இன்னும் ஒரு ஜீரோ கொடுத்துருந்தோம்னா நல்லா ஒரு மாதம் வெற்றி எடுத்துருக்கலாம். நம்மளுக்கு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு, இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. நான் பேசியிருந்தேன்னா கம்பல்சரி சொல்லியிருப்பேன். அதனால் நம்ம கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி மூணாந்தேதிக்கு ஏழு எட்டு ஜீரோ நம்ம எட்டு இருபத்தி மூணாந்தேதிக்கு எட்டு நல்லா ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி ஆல் போர்டு ஆல் சவுமே பாஸ் கொடுத்துருந்துச்சு. அதே மாதிரி ஏபிஎஸ் சிபிசி பார்த்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் வெற்றி கொடுத்துருந்துச்சு நண்பா. ஏபிஎஸ் சிபிசி பார்த்தாலும் கொஞ்சம் வெற்றி கொடுத்துருந்துச்சு. நம்மளுக்கு லைட்டாக ஒன்று ஒன்று மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதை நான் தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. இருபத்தி நாலாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஏழு, அது பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு நண்பா. நேற்று நான் பவரில் தான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் எனக்கு அது ரொம்ப இதானதுனால கொஞ்சம் ஏதாச்சும் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதேமாதிரி இதில் தான் எடுத்திருப்பேன். மூணு பார்த்தீங்களா, நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுல ரெண்டு நம்பருமே எடுத்துடுறோம், இல்லைன்னா ஒரு பவர் எடுத்துடுறோம். இதில் பார்த்தாலும் நான் உங்களுக்கு ஒன்று மூணு இப்படி பார்த்தீங்களா, மூணு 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 ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருப்பேன். நம்ம கீழே உள்ள ரெண்டு நாலு நம்பரை நம்ம இது பண்ணாலே ஏபிஎஸ்சி பிசிக்கான ஒரு வெற்றி கிடைக்குங்கிறதுனால நான் அப்படி கொடுத்துட்டு இருக்கேன். எட்டு மணிக்கு பாருங்கள், இருபத்தி மூணாந்தேதி ஒன்று எட்டு ஆறு, அதில் பார்த்தீங்கன்னா மூணுக்கு பவர் எட்டாக மாறிடுச்சு. இருபத்தி மூணாந்தேதிக்கு இங்கேயும் நம்மளுக்கு டோட்டலாக கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இருபத்தி மூணாந்தேதிக்கு. இருபத்தி நாலாந்தேதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன் ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஏழுக்கு நம்ம ஏழு இங்கே ஏழு இது தான் நண்பா எடுத்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நண்பா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு தொடர் வெற்றி எடுக்கலான்ட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஃபுல் வின்னிங் நான் கொடுக்கணுங்கிறதுக்காக. ஆனால் நாளைக்கு நல்ல ஒரு ஃபுல் வின்னிங் தான் கொடுக்குறேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு மெத்தடு மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க நண்பா. இப்போ முன்னாடி மாரி, ஏன்னா இந்த இந்த ஏரியாவிலாம் கொஞ்சம் எலெக்ஷனு, எல்லா ஏரியாவிலும் கொஞ்சம் எலெக்ஷன்லாம் வரதுனால கொஞ்சம் மெத்தடு எல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க நண்பா. அதனால் நம்ம வீடியோ பார்க்கணும் நண்பர்கள். இப்போ ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட்டு மட்டும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பா. சின்ன சின்ன டிப்ஸு வரும், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். ஓகே நண்பா, நம்ம இருபத்தி அஞ்சுக்கான இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நானும் கிட்ட ஒரு எண்பது வீடியோ பக்கம் நான் போட்டுட்டேன். ஆனால் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் இல்லை, எல்லாம் வாட்செல்லாம் பார்க்குறாங்க, இருந்தாலும் அவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம். பெரும்பாலும் நம்ம வீடியோ வந்து சர்ச் பண்ணி தான் பார்க்குறாங்க. சர்ச்சிங்கில் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஈஸியாக நம்ம வீடியோ எப்படி வரும்ன்ட்டு நான் கொஞ்சம் பார்த்துட்டு உங்களுக்கு போகிற நண்பா. சர்ச் பண்ணுற நண்பர்கள்லாம் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனு சப்ஸ்கிரைபர்னு இருக்கும், அதை கொடுத்து வைங்க. ஆல் பட்டனு கொடுத்து வைங்க நண்பா. நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வீடியோ பார்த்து ப்ளே பண்ணிக்கலாங்க நண்பா. ஒரு மணி டியருக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு, அதில் வந்து ஒன்று வரலாம் மூணு வரலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் எட்டு ஆறு வந்தால் எனக்கு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு வந்து எட்டு ஆறு தான் நண்பா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், எட்டு ஒன்று ஏழு மூணு ஏழு ஒன்று நாலு ஒன்று நாலு ஆறு ஒன்று ஆறு ரெண்டு ஆறு நாலு ஜீரோ நாலு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது பார்த்தீங்கன்னா ஒ ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது நாலு ஏழு ஏழு நாலு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இதில் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று நாலு ஒன்பது ஒன்று நாலு நாலு அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஏழு மூணு நாலு ஏழு மூணு ஒன்பது. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வரணுங்கிற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு நாலு ஜீரோ ஏழு ஒன்று ரெண்டு ஜீரோ நாலு ஏழு ஒன்று எட்டு நண்பா. இதான் நண்பா நம்மளுக்கு ஒரு மணிக்கான டியருக்கான கெஸ்ஸிங்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நான் தொடர்ந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நான் இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு ஆறு, ஆல் போர்டு ஒன்பது ஒன்று. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஆறு இருந்தாலும் வைங்க, ஒன்று இருந்தாலும் வைங்க நண்பா. உங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா விண்மீன் நம்மளுக்கு ஏழு ஆறு ரெண்டு, ஏன்னா பவருக்கு ரெண்டும் வச்சுருக்காங்க, டேரெக்டாக ஏழு வச்சுருக்காங்க. அதேமாதிரி தான் ஒன்றுக்கு ஆறுக்கு பவர் ஒன்றும் வைப்பாங்க, இல்லைன்னா ஆறு இறக்குவாங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு விண்மீனுங்கிறப்போ வந்து கொஞ்சம் டேரெக்டாகவே கொடுக்குறாங்க. அதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால இந்த மெத்தட் நான் எடுத்திருக்கேன் நண்பா. இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏபிஎஸ்சிபிசி பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்பது நாலு அஞ்சு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு ஏழு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று. அப்புறம் எனக்கு ஸ்ட்ராங்காக வரணுங்கிறது நாலு ஆறு ஆறு நாலு ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஆறு ஒன்று நாலு ஏழு ஆறு ஒன்று மூணு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஒன்று நாலு ஒன்று எட்டு எட்டு ரெண்டு நாலு ஜீரோ ஏழு மூணு நண்பா. எனக்கு ஒரு நல்ல கெஸ்ஸிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம நேற்று வந்து நம்மளுக்கு டபுள்ஸு டபுள் ஜீரோ வந்திருக்கிறதுனால இன்றைக்கி எனக்கு டபுள்ஸு வருமா அப்படின்ட்டு எனக்கு தெரில நண்பா. இருந்தாலும் என் கணிப்பில் டபுள்ஸ் காட்டலை. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் டபுள்ஸு உங்கள் கெஸ்ஸிங் என்ன வருதோ அதை போட்டு நீங்கள் டபுள்ஸு ப்ளே பண்ணுங்க நண்பா. இதுலேயே நம்ம ஒரு மாசு வெற்றி எடுக்கிறோம், பார்க்கலாம் நண்பா. ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா டியர் ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஒன்று, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள், மூணு ஒன்று மூணு ஆறு எட்டு ஒன்று எட்டு ஆறு ஒன்று நாலு ஒன்பது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஜீரோ மூணு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது மூணு ஆறு ஆறு மூணு ஒன்று எட்டு எட்டு ஒன்று நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒன்பது ஆறு ஆறு எட்டு மூணு ஒன்று மூணு மூணு ஆறு மூணு ஏழு ஆறு ஒன்று ஏழு நாலு ரெண்டு நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று நாலு மூணு ஒன்று ஒன்பது நண்பா. இதில் கொஞ்சம் பார்க்கலாம் நண்பா. இதுலேயும் நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நம்ம தொடர்ந்து இப்போ வந்து ஆறு மணிக்கு ஒரு மணிக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டு இருக்குது. எட்டு மணிக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் உட்காந்துக்கிட்டு இருக்குது. நேற்று நம்மளுக்கு உட்காந்துங்கிறதுனால நாளைக்கு எட்டு மணிக்கு உட்காரணும் நண்பா. ஆறு மணிக்கு ஒரு வெற்றி இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. எட்டு மணிக்கான டியருக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நாலு மூணு. அதில் ஸ்ட்ராங்காக வர்றது எனக்கு மூணு. உங்கள் கணிப்பில் எட்டு இருந்தாலும் வைங்க. ஆனால் எனக்கு நாலு மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான பார்த்தீங்கன்னா நாலு மூணு நாலு எட்டு ஒன் ஒன்பது மூணு ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஆறு ஏழு நாலு ரெண்டு நாலு ஏழு ஒன்பது. எனக்கு அதில் பா ஸ்ட்ராங்காக வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு மூணு அஞ்சு நாலு ஜீரோ ஜீரோ நாலு. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஜீரோ ரெண்டு ஏழு ஒன்று அஞ்சு மூணு ஒன்று ஏழு நாலு ஒன்று ஒன்பது ரெண்டு ஏழு ஜீரோ ஒன்பது ரெண்டு நண்பா. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று மூணு நாலு ஆறு மூணு எட்டு ஒன்பது ஒன்று எட்டு ஆறு ஒன்பது நண்பா. நண்பா இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெத்தடு கொஞ்சம் மாற்றி நான் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் உங்களுக்கு என்ன மெத்தடு வருதோ அதை மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஒன்று டு ஒரு நாள் அடிக்கிறதுனால நம்ம தொடர்ந்து எடுக்கிறதுக்காக நான் ஒரு நியூ மெத்தடு ஒன்று இதில் போட்டிருக்கேன் நண்பா. எட்டு மணிக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. அது ஃபஸ்ட்டு ஆல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுப்போம். நம்ம என்றைக்கும் லாஸ் ஆக வேண்டாம். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஷோ இல்லைனாலும் அடுத்த ஷோவில் நம்ம எடுக்கலாம். ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you.